வணக்கம், நான் உங்கள் doctor Prasannakumar, Prarthana Ayurveda health centre, Mattuthavani, Madurai. ரஜஸ் தமஸ்ச மனசே தோஷா, அதாவது எப்படி உடம்புகளுக்கு மூணு தோஷம் இருக்கோ அதே மாதிரி மனசுக்கு தோஷம். இன்றைக்கி டெப்ரெஷன்னால் நிறைய குழந்தைங்களை நம்ம இழந்துட்ருக்கோம் அன்னெசரியாக. எக்ஸாம் stress னு சொல்கிறாங்க, இல்லாட்டி வந்துட்டு வேறு பல காரணங்கள், அதாவது அப்பா அம்மா திட்டிட்டாங்க, டீச்சர் திட்டிட்டாங்க, நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் நடுவில் பிரச்சனை அதனால் தற்கொலை பண்ணிக்கிறேன், சிப்ளிங்ஸ் ப்ராப்ளம் அதனால் தற்கொலை பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். See, is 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 a right way we lead our peoples, our students, நம்மளுடைய கிட்ஸை நம்ம லீட் பண்ணுறது? நோ, நம்ம அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசணும். பேரண்ட்ஸாக என்ன பண்ணணும், இந்த நம்மளுடைய சிப்ளிங் நம்மளுடைய குழந்தைங்களோட நம்ம கொஞ்சம் நேரம் பேசணும். ரெண்டு சிப்ளிங்ஸுக்கும் ஒருத்தன் நல்லா படிக்கிறான், ஒருத்தன் சரியாக படிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம வே வேற்றுமையை காமிக்கக்கூடாது. அது காமிச்சோன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆழமாக போய் பதியும். அதே மாதிரி டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு ஒருத்தரை திட்டும்போது மற்றவங்க முன்னாடி கொஞ்சம் அசிங்கமாக திட்டும்போது they get depressed. So இந்த லெவலில் நம்ம ஏன் வளர்க்கணும்னா, ஃபஸ்ட்டு திங் வந்துட்டு இந்த கேட்கெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்மளோட தேவையில்லாத வந்து மொபைல்ஸ் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நம்ம குழந்தை வந்து கொஞ்சம் ஒரு லெவல் தாண்டிடுச்சு, டென்த்து வந்துட்டாங்க, லெவன்த்து வந்துட்டாங்க, so he or she can handle திங்ஸ்ன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். No, this gadgets will really spoil them. அவங்களுக்காக தனியாக ஒரு மொபைல் வாங்கி கொடுக்குறோம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன், என் குழந்தைய வந்து நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேங்கிற காரணத்துக்காக மொபைல்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க. வேண்டாமே, அது எவ்வளோ தப்புகள் நடக்குது. இன்றைக்கி அசால்ட்டாக வந்துட்டு ஃபோன் வந்ததுனால இன்ஸ்டாலேயோ வாட்ஸ்அப்லேயோ அன்னெசரி ஃப்ரெண்ட்ஷிப்ஸோ அன்னெசரி ரிலேஷன்ஸோ டெவலப் ஆகி அது அவங்கள வந்துட்டு தாங்கக்கூடிய அளவில் மனப்பக்குவம் கொடுக்கறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக they get into some problematic situations. So இறந்து போயிடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, சின்ன ஒரு பாசம் கிடைக்கல, சரியாக பேசலை அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. பெண் குழந்தைங்க மட்டும் நம்ம பொத்தி பொத்தி வளர்க்குறது இல்லை, ஆண் குழந்தையும் நம்ம பார்த்து பொத்தி வளர்க்கணும். அது ஒரு அம்மா கேட்கல, ரொம்ப பத்திரமா இருக்கும் போதே நம்ம வந்து கொண்டு வந்துடணும். ஒரு ஸ்டேஜ் தாண்டும் போது அது நம்ம குழந்தைங்க நம்ம கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க. They think what my friends say are correct, N friend சொல்கிறது தான் கரெக்டு, நான் வெளி உலகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு தான் கரெக்ட்னு கண்டிஷன்ஸ் வரும்போது நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ வளர்க்கும் போதே நம்ம கொஞ்சம் கண்டிப்புடன் வளர்க்க வேண்டும். அதே மாதிரி ஒரு டீச்சர் கண்டிக்கிறது வந்துட்டு ஒரு பேரண்ட்டாக போய் அங்கே போய் நிற்கக்கூடாது. டீச்சருக்கு கண்டிக்கிற உரிமையை நம்ம கொடுக்கணும். அப்போ தான் குழந்தை நல்ல விதமாக வரும். இதுக்காக தான் வந்து நம்ம ஆயுர்வேதிக்கில் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம், சில குழந்தைங்களை வந்துட்டு வளர்க்கும் போதே வந்துட்டு நம்ம இந்த நெய் கொடுத்து வளர்க்க சொல்லியிருப்போம். ஏன் நெய் கொடுக்க சொல்லியிருக்காங்க? நெய் வந்துட்டு மேத்தியம்னு சொல்கிறோம். மேத்தியம்னா மனசுக்கு மைண்டுக்கு, பிரெயினுக்கு மிக அழகான அருமையான மருந்து. ஸோ அந்த நெய் கொடுக்க கொடுக்க மனோதிடம் கூடும். அந்த குழந்தைகளுக்கு அன்னெசரி தாட் ப்ராசஸ் வராது. ஏன் அப்படி? சாத்விக் குணா கூடும். சாத்விக் குணங்கிறது என்னென்னா மனோதிடம். அதாவது வந்துட்டு நம்ம மூணு குணங்களில் சாத்விக் குணா ஒன்று. ஸோ அந்த குணம் கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக அன்னெசரி தாட் ப்ராசஸ் வராது. இதுக்கு சில ம மூலிகை மருந்துகளும் இருக்குது, நெய்யும் இருக்குது. ஸோ பிரம்மி கிருதம்னு சொல்லுவோம், அஸ்வகந்தா கொடுக்கலாம், அப்புறம் மகா கல்யாண கிருதம் கொடுக்கலாம், அப்புறம் பஞ்சகவ்ய கிருதம் கொடுக்கலாம். இதெல்லாமே வந்துட்டு நெய் வடிவில் கொடுக்கும் போதோ இல்லை வெறும் மருந்தாக கொடுக்கும் போதோ வந்துட்டு குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக unnecessary thinking process, negative thinking process வராது. இதை தாண்டி நம்ம வந்து இதெல்லாம் செய்யலாம். வணக்கம்.
Doctor!